கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவின் ஜெப வீட்டார் சார்பிலும் என்னுடைய குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். கடுகு விசுவாசம் என்ற தலைப்பிலே ஒரு புஸ்தகம் வெளியிட்டு அதை குறித்து இந்த யூடியூப்பில் பதிவு பண்ண வேண்டும் என்று யோசித்து ஏற்கனவே இரண்டு பகுதிகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். முதற் பகுதி உருண்டையானது, இரண்டாவது பகுதி ஒழுங்கானது. கடுகில் உள்ள மூன்றாவது தன்மை என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். இயேசுவானவர் கடுகுக்கு ஒப்பாய் உங்கள் விசுவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லும்போது, கடுகளவு விசுவாசம் என்று சொல்லும்போது அவருடைய அளவை குறிக்காதபடி அவருடைய தன்மைகளை குறித்திருக்கிறார். அப்படி என்றால் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறது போல கடுகனுடைய அந்த சின்ன உருவத்தில் 28 விதமான தன்மை உண்டு என்று ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினார். அதைத்தான் புஸ்தகமாக அச்சிட்டு வெளியிட கர்த்தர் உதவி செய்தார். அதை இந்த நாளிலே இந்த யூடியூப்பிலே பதிவேற்றம் செய்ய கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். மூன்றாவதாக மணம் கொடுக்கக்கூடியது. கடுகின் மூன்றாவது சிறப்பான ஒரு தன்மை அது வாசனை கொடுக்கக்கூடியது. மணமும் வாசனையும் பெரிய வேறுபாடல்ல. அது ஊருக்கு தகுந்தாற்போல் இடத்திற்கு தகுந்தாற்போல் அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துவார்கள். அப்படி என்றால் அது வாசனை கொடுக்கக்கூடியது என்று எப்படி நாம் பார்க்க முடியும் என்றால், கடுகை லேசாக வறுத்தால் போதும், இல்லாவிட்டால் அதை லேசாக அரைத்தால் போதும். நீங்கள் மிக்சியில் அரைத்தாலும் சரி, வேறு அம்மியில் அரைத்தாலும் சரி, உரலில் அரைத்தால் சரி, எப்படி அரைத்தாலும் அதில் ஒரு சிறந்த மணம் வரும். இது பிறர் விரும்பத்தக்கதாகவும் இருக்கும். இந்த கடுகனுடைய மணம் மிகவும் நன்றாக இருக்கும், பிறர் விரும்புவது போல் இருக்கும்.
பிறரை தன் பக்கம் அந்த வாசனை இழுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வாசனையை வெறுப்பவர்கள் கூடுமானவரை யாரும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவ்வளவு ஒரு நல்ல ஒரு சிறந்த மனமாக இருக்கும். இந்த வாசனைக்கும் விசுவாசத்திற்கும் என்ன தொடர்பு? கடுகனுடைய தன்மைகள் விசுவாசத்திற்கு ஒப்பாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த மூன்றாவது பங்கு வாசனை. அப்ப அந்த வாசனைக்கும் விசுவாசத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடுகு தன் மனத்தினால் வாசனையினால் மற்றவர்களை தம்பக்கம் இழுத்துக் கொள்கிறது. போறவர்கள் அப்படியே போகாதபடி ஏதோ ஒரு விதத்திலே அவர்களை தன்னோடு கூட தனக்கு அருகாமையில் இழுத்து கொள்ளக்கூடியதாய் இருக்கிறது. இதை பவுலப்போஸ்தலன் கொரிந்து சபைக்கு சொல்லும்போது, ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம், அதாவது நல்ல வாசனையாயிருக்கிறோம் என்று 2 கொரிந்தியர் 2:15 சொல்லுகிறார். பவுல் அநேக புஸ்தகங்களை எழுதியிருக்கிறார். 13 என்று சொல்வார்கள். நேரடியாய் அவர் எழுதினது 12. ஒரு புஸ்தகம் அவராய் இருக்கலாம் என்று சொல்லக்கூடியது. நான் அதற்குள்ளாய் இப்பொழுது கடந்து போகவில்லை. ஆனால் மற்ற அந்த புஸ்தகங்களில் சொல்லாத ஒரு வார்த்தையை இந்த கொரிந்து சபைக்கு ஏன் சொல்ல வேண்டும்? அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கொரிந்து சபையில் பலவிதமான ஜனங்கள் அங்கே இருந்தார்கள். பல குழுக்களை சார்ந்தவர்கள் அங்கே இருந்தார்கள். பல இனத்தை சார்ந்தவர்கள் அங்கே இருந்தார்கள். படித்தவர்கள், மிக்க படித்தவர்கள் அங்கே இருந்தார்கள். பாமரரும் அங்கே இருந்தார்கள். மிகுந்த பணக்காரர்கள், செல்வம் பெருகினவர்கள், பெருத்தவர்கள் இருந்தார்கள். மிகுந்த ஏழை அங்கே இருந்தார்கள். இவர்களுக்குள் அநேக பிரிவினைகள் அங்கே காணப்பட்டது. இது சபைக்குள் இருந்த சம்பவம். அதுதான் இன்றைக்கும் சபைகளுக்குள்ளாய் இருந்து கொண்டிருக்கிறது. அநேக பிரிவினைகள், நீயா நானா, என்று அநேக அந்த பிரிவினைகள் இருந்தபடியினால் அவர்களை பார்த்து பவுலப்போஸ்தலன் அங்கே தெளிவுபடுத்துகிறான். நாம் மற்றவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது நாம் சாட்சியுள்ளவர்களாய், மனம் உள்ளவர்களாய், நற்கந்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ரோமர் சபைக்கு கற்றுக் கொடுக்கிறார். பவுலும் அவரை சார்ந்தவர்களும் எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் ரட்சிக்கப்பட்டவர்களையும் ரட்சிக்கப்படாதவர்களையும் இயேசுவின் பக்கம் இழுக்கக்கூடியவர்களாய் இருந்தார்கள். இதைத்தான் வாசனை என்று சொல்கிறார். வாசனை என்றால் ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை. ஒரு மனிதன் செயலை அறிந்து கொள்வதற்காக, அவன் பேச்சை அறிந்து கொள்வதற்காக இப்படிப்பட்ட வாசனைகள் அநேகம் உண்டு. ஆதியாகம புஸ்தகத்திலே 27ஆம் அதிகாரத்தில் 27வது வசனத்திலும், ஆதியாகமம் 34வது அதிகாரம் 30வது வசனத்திலும், யாத்ராகமம் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலும் இவைகளை நாம் பார்க்கிறோம். இந்த வாசனை சாட்சிக்கு ஒப்பாய் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து மற்றவர்களுக்கு வாசனை மனம் கொடுக்க வேண்டுமென்றால் முதலில் கொடுப்பவரிடம் அந்த வாசனை இருக்க வேண்டும். கொடுக்கவரிடத்தில் அந்த வாசனை இல்லை என்று சொன்னால் மற்றவர்களுக்கு அதை கொடுக்க முடியாது. இது எப்பொழுது வரும்? கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாய் இருக்கும் என்று ஏசாயா 11:3 வாசிக்கிறோம். அப்படியானால் தேவனுக்கு பயப்படும் போது விசுவாசம் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. அதுவேதான் இயேசுவானவர், ஆகவே தான் இயேசுவானவர் கடுகை உதாரணமாய் காட்டி அந்த விசுவாசம் உனக்குள்ளாய் இருக்கிறதா என்று கேட்கிறார். நான் ஒரு இடத்தில் பேசும்போது மனம் கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும் என்று பேசினேன்.
அதில் சில, நாங்கள் நல்ல நறுமணம் கொடுக்கிறோம், வாசனை திரவியங்களை அதிகமாய் பயன்படுத்துகிறோம் என்றார்கள். நான் சிரித்து கொண்டே, பினாயில், டெட்டால், ப்ளீச்சிங் பவுடர் இவைகளெல்லாம் எங்கே அதிகமாக உபயோகிப்பீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டேன். அவர்கள் கூறும்போது, பாத்ரூமிலும் இன்னும் அழுக்கான இடங்களிலும் இன்னும் நாற்றமெடுக்கும் இடங்களிலும் இவைகளை அதிகமாய் உபயோகிப்போம் என்று அவர்கள் கூறினார்கள். நான் அவர்களை பார்த்து, ஏன் அப்படி உபயோகிக்க வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்டேன். அங்கிருக்கும் நாற்றமும் கெட்ட கிருமிகளும் மாறுவதற்காகவே என்றார்கள். அப்படியானால் யார் அதிகமாக வாசனை பொருள்களை உபயோகிக்கிறார்களோ அவர்களிடம் நாற்றம் அதிகமாக காணப்படுகிறது, அப்படித்தானே என்று சிரித்து கொண்டபடியே அவர்களிடத்தில் கேட்டேன். அவர்களும் சிரித்து கொண்டார்கள். உன்னிடம் எந்த மணம் வாசனை வீசும் தன்மை இருக்கிறது? இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இதுவரைக்கும் நீ கடுகை குறித்து என்ன யோசித்திருந்தாயோ, அதை குறித்து என்ன தியானித்தாயோ, என்ன கேட்டாயோ, ஆனால் இங்கு வரும்போது மணம் கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவம். நீ மணம் கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவத்தில் கடந்து போகிறாயா? அப்படி இல்லை என்றால் அந்த அனுபவத்திற்குள் கடந்து வா. கடுகாய் இரு, கர்த்தர் உன்னை காத்துக் கொள்வார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.